மகாராஷ்டிர மாநிலம் நாகபுரியில் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவர், பாலகிருஷ்ண சிவராம் மூஞ்சே, கணேஷ் தாமோதர் சாவர்கர், விநாயகர் தாமோதர் சாவர்கர் மற்றும் லக்ஷ்மண் வாமன் பரஞ்பே ஆகியோரால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி தினத்தன்று ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்ற ஆர் எஸ் எஸ் அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பு ஒழுக்கம், சேவை, சமூக பொறுப்புணர்வு, கலாச்சார விழிப்புணர்வு போன்ற பண்புகளை மக்களிடையே கொண்டு செல்வதையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. தற்போது இந்த அமைப்பின் அகில இந்திய தலைவராக இருப்பவர் MohanBhagwat. R S S இயக்கம் இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் வேறு சில பெயர்களில் இயங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் தெற்காசிய நண்பர்கள் என்ற பெயரிலும், மியான்மரில் சனாதன் தர்ம சுயம் சேவக் சங்கம் என்றும், மொரீஷியஸில் மொரீசிய சுயம் சேவக் சங்கம் என்றும், ஐக்கிய அமெரிக்க நாட்டில் இந்து சுயம் சேவக் சங்கம் என்ற பெயரிலும் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கோரக்பூர் நகரில் நடைபெற்ற ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் மாநில முதலமைச்சர் YogiAdityanath முக்கிய உரையாற்றினார். தனது உரையில் அவர் கூறும்போது, மாநிலத்தில் தற்போது halal சான்றிதழ் பெற்ற பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என அறிவித்தார். இதன் பின்னணியில் மக்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கும் முன் அதில் halal சான்றிதழ் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். YogiAdityanath மேலும் கூறியதாவது: தற்போது சந்தையில் சோப்புகள், துணிகள், தீப்பெட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் halal சான்றிதழுடன் விற்பனை செய்யப்படுகின்றன. இவ்வாறான பொருட்களின் விற்பனையால் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரை நிதி திரட்டப்படுகிறது. அந்த நிதி பின்னர் சில தீவிரவாத அமைப்புகளுக்கு செல்லும் அபாயம் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அந்த அமைப்புகள் இதனை தங்கள் தீவிரவாத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்திக் கொள்கின்றன என்றும் அவர் கூறினார். மேலும் Ayothi யில் ராமர் கோவிலை கட்டுவதில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு மிக பெரிய பங்காற்றியது எனவும், பல்வேறு சவால்கள் மற்றும் எதிர்ப்புகளை மீறி அந்த அமைப்பு தனது நோக்கத்தை நிறைவேற்றியிருப்பதாகவும் அவர் பாராட்டினார். இன்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு நூற்றாண்டை எட்டியுள்ளது என்பது அதன் தார்மீகமும் தேசிய நம்பிக்கையையும் பிரதிபலிக்கும் முக்கிய நிகழ்வாக இருப்பதாகவும் YogiAdityanath தெரிவித்தார். இந்த உரை மாநில அரசின் புதிய கொள்கைகளையும் halal சான்றிதழ் தொடர்பான சர்ச்சையையும் மீண்டும் பொதுமக்கள் மத்தியில் எடுத்துக் காட்டியுள்ளது. அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் இதற்கான பல்வேறு எதிர்வினைகளும் எழுந்துள்ளது.